Hello guys, நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம Baakialakshmiserialோட அப்கமிங் எபிசோட தான் கைஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து கோபி ரொம்ப மன வருத்தத்தோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. அப்போ போகும்போது யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, என்னடா இது நம்ம பிஸ்னஸ் இப்படி நஷ்டமாயிடுச்சு, கடைசியில் நம்மளோட கம்பெனியும் க்ளோஸ் பண்ணுற நிலைமைக்கு நம்ம ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு. சரி, இதை எப்படியாவது நம்ம வந்து ராதிகாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் யோசிக்கிறார், ராதிகா எப்போவுமே நான் வந்து பணத்தை சம்பாரிச்சு கொடுக்கும்போதே என்னை மதிக்க மாட்டாங்க, இந்த விஷயத்த சொன்னேன்னா கண்டிப்பாக என்னை வந்து பயங்கரமாக சத்தம் போடுவாங்க, எனக்கு நிறைய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே போட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோன்னா அந்த நேரம் வந்து பாக்கியா வந்து இந்த மாதிரி கேன்டீன் பிஸ்னஸில் நல்லா சம்பாரிச்ச பணத்தை வச்சு புதுசாக ஒரு கேன்டீன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கோபி ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. எப்போவுமே இந்த பாக்கியா மட்டும் ஏதாவது ஒன்று பண்ணி மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம என்ன பண்ணாலுமே அந்த பிஸ்னஸ் இப்படி தோற்று போயிருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் மனசில் கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்து அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு சரி நான் போய் சரக்கு அடிக்கிறேன்னு போயிட்டு அவர் போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வராரு. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் ட்ரிங்க்ஸ் பண்ணீங்க அப்படின்னு யார்ட்டையுமே எதுவும் பேசலை. அவர் நேரா உள்ளே போயிடுறாரு. உள்ளே போயிட்டு பாக்கியா வராங்க. பாக்கியாவை பார்த்து, பரவாயில்ல பாக்கியா, நீங்கள் மட்டும் வந்து நல்லா பிஸ்னஸ்லாம் பண்ணி சம்பாதிக்கிறீங்க, ஆனால் என்ன பாருங்கள், என் பிஸ்னஸில் நான் லாஸ் ஆகி கடைசியில் என் கம்பெனியை இழுத்து மூடுற நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாட்ட எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாரு. அதை கேட்டோன்னே பாக்கியாவும் ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோபி, இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருந்து எந்த பிரயோஜனமே கிடையாது, நான் கிளம்புறேன் இங்கேருந்து, வாராதிகா நம்மளோட பெட்டி படுக்கையெல்லாம் எடு, நம்ம கிளம்புவோம், சொல்லப்போனால் இதுக்கு மேலே நான் சும்மா இருக்கிறதுக்கு நான் வந்து இந்த வீட்டை விட்டே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாரு. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.